வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு இந்த பதினோரு கரணங்களில் கடைசியாக வர கரணம் கிம்ஸ்துக்ன கரணம். கிம்ஸ்துக்ன கரணமா என்ன சார் அது அப்படின்னு கேட்டால், ரொம்ப ரேர். இந்த ரொம்ப ரேரான கரணம் தான் இந்த கிம்ஸ்துக்ன கரணம். இந்த கரணத்துக்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவானோட அதிதேவதை தன்வந்திரி பெருமாள். இந்த தன்வந்திரி பெருமாளை வழிபாடு பண்ண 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 இந்த கிம்ஸ்துக்கினத்துக்கு உண்டான உங்களுக்கு உள்ள பிரச்சனை இருக்கிறதெல்லாம் தீர்த்து கொள்ளலாம். கண்டிப்பாக வந்து கர்ணநாதனை வழிபாடு பண்ணணும். இந்த கர்ண விலங்கு பார்த்திங்கன்னா இருக்குது பூச்சி, புழு, புழு ஒரு பூவில் இருக்க புழு, புழுக்கள்லாம் இவங்க வந்து சாகடிக்கக்கூடாது, புழுக்களெல்லாம் நசுக்கக்கூடாது, புழுக்களை வந்து துன்புறுத்தக்கூடாது. புழுக்களை பார்த்தால் இவங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதுன்னு புழுக்களை வளர்க்க சொல்லலைங்க, புழுக்கள். இந்த கிம்ஸ்துக்கினம் கர்ணத்தோட இது பார்த்திங்கன்னா புழு. அதோட கிரகத்தோட யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் வந்து புத்திக்குடையவன். புதன் பகவான் புதன் வந்து நல்ல ஒரு அறிவாற்றல் கூடியவன். எப்பவுமே மனசு வச்சு கேட்க மாட்டாங்க, புத்தி பேசி தான் கேட்பாங்க. அவங்க ரொம்ப புத்திசாலி, ரொம்ப நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள். ரொம்ப ரேர். ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி கிறிஸ்துக்கின கரணத்தில் பிறப்பாங்க. அது என்னைக்கு வரும்னா கண்டிப்பாக அமாவாசை திதி தான் வரும். அமாவாசை திதி நாட்களில் அந்த கிறிஸ்துக்கிற கரணம் ஒரு ஆஃப் டே வரும். சில நேரம் இரவு நேரங்களில் வரலாம். மேக்ஸ்லி பார்த்தீங்கன்னா அது இரவு நேரங்களில் தான் வரும், போய் போய் தான் வரும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் தன்வந்திரி பெருமாளை வணங்கணும். தன்வந்திரி பெருமாள் நிறைய பெருமாள் கோயிலே இருப்பார். தன்வந்திரி பெருமாள் இருப்பார். அவருக்கு அபிஷேகங்களும் தீபங்களும் ஏற்றி வர உங்களோட துன்பங்கள்லாம் நீங்கி வாழ்வில் சந்தோஷ பெறுவீர்கள். நோய் நொடி இருக்காதுங்க, நோய் நொடியே இருக்காது. அவர் போய் வழிபாடு பண்ண எந்த நோய்களையும் நீங்கள் சிக்க மாட்டீங்க, எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் மாட்ட மாட்டீங்க. அந்த வழிபாடு அவர் நெய் தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு பால் அபிஷேகம் செய்து நீங்கள் செய்து வந்தாலே வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை காணுவீர்கள். பொதுவாக குணங்கள் வந்து இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவ காலத்துலலாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த கலைத்துறையில் வந்து வல்ல வல்லுநராக இருப்பாங்க. இல்லைங்களா? சயின்டிஸ்ட்டு, கலைத்துறையில் ஒரு டேலண்ட், அவங்களுக்குன்னு ஒரு திறமைகளை வளர்த்து கொள்வார்கள். படம் வரைய ஆர்ட் டைரக்டராக இருப்பாங்க. நிறைய ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரேர். சயின்டிஸ்ட்னால் எல்லோரும் சயின்டிஸ்ட் ஆகிட முடியுமா? ஒருத்தர் தான். அந்த மாதிரி வந்து நிறைய கண்டுபிடிப்பெல்லாம் நிறைய கண்டுபிடிப்பாங்க. அது உள்ளே போய் பார்ப்பாங்க. ஒரு விஷயத்த சொன்னால் அதை அது என்ன எத்தனை அர்த்தம் அர்த்தங்கள் இருக்குன்றத உள்ளே நோண்டி உங்க எடுத்து பார்க்கறது தான் இந்த கரணம், கிம்ஸ்துக்கிற கரணம்.
இந்த கிம்ஸ்துக்கின கரணத்தில் வந்து பெரிய அதிசயங்கள் நடக்கும். என்ன சார் நடக்கும், எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுதான் அந்த கரண நாளில் அமாவாசை திதியில் தன்வந்திரியை வழிபாடு பண்ணணும். அவங்களுக்கு அந்த பண்ண பண்ண தான் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் தீரும். குடும்ப பிரச்சனை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், பண வசதி வாய்ப்புகள் பெருகும், சொந்த பந்தங்கள் கூடி வரும், தாய் மாமர்கள் உறவு உறவுகள்லாம் ரொம்ப அனுகிரகமாக இருக்கும். அதாவது ரொம்ப ரேர், அதிசயம் தானே. ஆயிரம் பேருக்கு தானே ஒருத்தர் தான் வரும், எல்லாருக்குமே அது வராது. அமாவாசை தேதியில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அமாவாசை தேதியிலே ஒரு மூணு கரணம் வந்துடும். சதுசுபதம், நாககரணம் அந்த மாதிரி வரும்போது கிம்ஸ்துக்கினங்க வந்து பதினோரு கரணத்தில் கடைசி கரணம். இந்த டைமிங் வந்து மாறும்போது கடைசியாக அந்த இரவு நேரங்களில் பொழுது போய் ஈவினிங் டைமில் தான் மேக்ஸிமம் அந்த கரணம் வரும். விடிய காலையில் வரும். இந்த மாதிரி நேரங்களை எப்படி சார் பண்ணுறது, கோயிலுக்கு இப்போ எப்படி போகிறது, எப்படி தன்வந்திரி வழிபாடு பண்ணுறது? பண்ணணும். வெயிட் இல்லாத படம் வச்சு அவர் ஸ்லோகங்களை சொல்லி ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினா போதும். நான் சொன்ன அந்த புழு அதையும் பார்க்கலாம். பார்த்துட்டு வெளியே போனால் நல்லது நடக்கும், காரிய சித்தி ஏற்படும், சந்தோஷங்களும் ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக நடக்கும். புதன் பகவானையும் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அந்த கரணத்துக்கு அதிபதியே புதன் தான். அப்போ புதன் வழிபாடு திருவங்காடும் போகலாம், புதன் வழிபட்ட ஸ்தலம் எங்கே வேணால் போகலாம். நவகிரகத்தில் புதனும் வழிபாடு பண்ணலாம். பொதுவாக புதன்னா பெருமாள் தான், அது தன்வந்திரி பெருமாள். புதன்னாலே பெருமாள் தான். புதன் கிழமையில் புதன் ஓரையில் தன்வந்திரி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அசைவ உணவை தவிருங்க. பெருமாளை கும்பிடும்போது எல்லா சௌகரியம் கிடைக்கும். இதில் ஸ்பெஷல் பார்க்கும்போது தன்வந்திரி பெருமாள். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு கர்ணநாதனோட அதி தேவதையாக வரார். அப்படி வரும்போது நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும், சுப நிகழ்வு நடக்கும். புத்திசாலி புத்திசாலியாக இருப்பாங்க, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா அவங்கள வந்து கண்டிப்பாக இந்த வழிபாடெல்லாம் பண்ண பண்ண அவங்க வாழ்க்கையில் பெரிய வற்றி நிலையை நிச்சயம் அடைவாங்க. சரிங்களா? பதினோரு கரணம் சொல்லியாச்சு. கடைசி கரணம் தான் இந்த கரணம். இந்த கரணத்துக்கு உண்டான கிரகம் புதன் பகவானும் தன்வந்திரி பெருமாளும். நீங்கள் வழிபாடு வந்துனே வந்தால் வந்தால் உங்கள் வாழ்வில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராதுன்னு உறுதியாக சொல்லலாம். ஒரு முறை மட்டும் வணங்கக்கூடாது. ஏன்னா மாதத்தில் வர்றதே ஒரு முறை தான் அது. அந்த அமாவாசையில் தான் வரும். அது அந்த அமாவாசையில் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அன்னைக்கு உங்கள் கரண நேரமா அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கங்களில் பார்த்துங்க. இப்போ நிறைய சாஃப்ட்வேர் ஃபோன்லேயே பார்த்துக்கிறாங்க. மித்ரா கேலண்டர், ஓம் கேலண்டர், அந்த மாதிரி கேலண்டர் ஹான்லேயே வந்து பார்த்திங்கன்னா திதி, நாமயோகம், கரணம் அப்படியே போட்டு வருவாங்க. செய்திகளையும் நியூஸ் ஸ்டால்லையும் எல்லாமே போடுறாங்க. இப்போ கரணம் நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட என்ன கரணம், அந்த கரண நேரம் எந் எத்தனை நாளிகை உள்ளது, எத்தனை நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்.
யார் மனதை துன்புறுத்தக்கூடாது, அவதூறாக பேசக்கூடாது. தன் மனைவியை கூட அவள் மனதளவில் நோவடிக்கூடாது. தாயும் தந்தையும் பிள்ளைகளையும் மனதளவில் நோவடிக்காமல் அந்த அரை அப்படியே ஒழுக்கமாக இருந்துட்டால் போதுங்க. ஏன்னா அவருக்கு வர்றதே மாதத்தில் ஒரு நாள் தான். அந்த ஆஃப் டே அவர் ஒழுக்கமாக இருந்தாவே அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குலதெய்வம் அருள் இல்லைனால் கூட இந்த கரண நாளில் கர்ணநாதனை வழிபாடு செய்தால் சகல விதமான யோகங்களையும் வெற்றிகளையும் நிச்சயமாக பெறுவாங்க. இது உறுதி. அது அவங்க செய்கிறவங்களுக்கு தான் அது நிச்சயமாக தெரியும். நம்ம எல்லாரும் சொல்லிட்டோம் கர்ணா வழிபாடு பண்ண சார், அது கண்டினியூ பண்ண முடியல, இருக்க முடியல, சொல்கிறது கஷ்டம்தாங்க. நான் அப்படியே ஒழுக்கமாக இருக்கணும். யார் மனுஷன் துன்புறுத்தாமல் அவங்க வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்ய செய்ய தான் அவங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றி நிலை அடைவாங்க. அது அவங்களுக்கே தெரியும். ஏதோ மெடிக்கல் மிராக்கல் நடக்குது வாழ்க்கையில், ஏதோ டிஃப்ரென்ஸ் தெரியுது சார், லாஸ்ட் மந்தோட இந்த மாதம் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் கர்ணநாதனை வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ண பண்ண தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் நிச்சயமாக வந்துக்கிட்டே இருக்கும். வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படும். ஒரு டெவலப்மெண்ட் ஆகணும். ஒரே பிஸ்னஸ் அச்சமாகவே அச்சையும் கூடாது. நாம் டெவலப் பண்ணால் நாம் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். நாம் செய்கிற தொழிலை சரியாக செஞ்சால் நாம் கிடைக்க வேண்டிய வருமானம் சரியான நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். புரியுங்களா? நாம் என்ன செஞ்ச, என்ன விதை போட்ட, என்ன முளைச்சிது, நீ எதுவுமே செய்யாமல் முதலாளி எப்படி சம்பளம் கொடுப்பாரு? என்னப்பா செஞ்ச காலையிலேருந்து, என்ன வியாபாரம் பண்ண, என்ன செஞ்ச, சம்பளம் ஏற்றி கொடுன்னு கேட்குறாரு. நாம் என்ன செய்கிறோம், நாம் செய்கிற வேலையை செய்தால் கிடைக்க வேண்டிய சிறப்பாக கிடைக்கும், நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். அதுக்கு தான் இது உதாரணம். அதனால் எந்த ஒரு கர்ணனாலையும் யாரும் தவறாக அவதூறாக யார் மனதையும் புண்படுத்தாமல் கர்ண நாளில் முயற்சி கொண்டு மனதை புண்படுத்தாமல் வாழ்க்கையில் வளர்ச்சி நிலையை அடையுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க, சந்தோஷம் அடையுங்க. குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுங்க. எதில் உள்ள பணம் சம்பாதிச்சு கடன் கட்டிக்கினே இருந்தால் எப்படி வாழ்க்கையில் நிம்மதி இருக்க முடியும்? புரியுங்களா? கடனுக்காக நம்ம கொடுக்கணும். யாரும் கடன் வாங்காமல் யாரும் செய்யறதில்லை. நீங்கள் கடனே உலகமே கடனில் தான் இருக்குது. எல்லோரும் கடனை கட்டி தான் ஆகணும். கடனுக்குன்னு நம்ம ஒரு ஒரு சிறு சிறு தொகையை எடுத்து வைத்துட்டு மீதி குடும்பத்துக்காக நீங்கள் செலவு பண்ணி வாழ்க்கையை வளர்ச்சியை வந்து ஆக்கிங்க. இது கடனுக்காக மட்டும் பேசலை, எல்லாமே எல்லா விஷயம் இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி பணம் தான் பிரச்சனை. இந்த பணம் பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்ளலாம், அந்த பணத்தை வச்சு நாம் சிக்கனமாக எப்படி வாழலாம், அந்த வருமானத்துக்கு என்ன மாதிரி குடும்பம் நடத்தலாம், இப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கர்ண நாளில் வந்து நாம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த நாள் இன்றைக்கி பண்ணக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. அது அவங்களுக்கு அமாவாசை நாள் தான் வரும். அப்படி வரும்போது அதை நம்ம ஒழுக்கமாக நடந்துக்கணும். அசைவம் தரக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு என்ன கர்ணம் விலங்கு அன்றைக்கி அதை பார்க்கணும். என்ன கர்ணநாதன் தேவதை புதன் பகவானை வழிபாடு பண்ணணும். தன்வந்திரி பெருமாளை வணங்கணும். ஜோதிடத்தில் புதன் தான் பெருமாள். பெருமாளை கும்பிட்டா யார் இயங்குவார்? புதன் பகவான் இயங்குவார். அப்போ இந்த கரணத்துக்கு அதிபதி யார்?
புதன். புதனை இயக்க வைக்கணும்னா யாரை இயக்க பண்ணணும்? தன்வந்திரி பெருமாளை இயங்கணும். இதை செஞ்சாவே போதுங்க, ஹாப்பியாக இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், துன்பம் இல்லாமல் வாழலாம். வாழ்வாங்கு வாழ்வார்கள் இந்த கர்ணகாலத்தில். துன்பமே இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கரணம் தான் இந்த கரணம். அதை வந்து சரியாக பயன்படுத்துங்கள், சரியான முறையில் வழிபாடுகளை வழிபாடு பண்ணுங்கள் என்று சொல்கிறேன். இதுதான் இந்த கரணத்தை முடிஞ்சு விட்டது. இதோட பதினோரு கரணத்தையும் எல்லாருக்கும் சொல்லிட்டேன். அவங்க கரணத்தை பார்த்து அவங்க வழிபாடு பண்ணிக்கிங்க. நிச்சயம் விடை கொள்ளுங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தால் என்னோடய ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து ஃபோன் செய்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.